கடந்த வாரம் எனது கிராமம் மறையூர் சித்தர்காடு அருகில் மயிலாடுதுறையில் இருக்கிறது. ஒரு திருமணத்திற்காகத்தான் அங்கே சென்றேன். அப்பொழுது சரவணன் என்பவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். அவரும் மறையூர்காரர்தான். அவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது முருகனை பற்றி பேச்சு வந்தது. நான் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டேன், முருகன் யார் என்று. உடனே அவர் தயங்காமல் சிவனும் பார்வதியின் மகன் என்று அவர் சொன்னார். அவர் என்ன பதில் சொன்னார்? சிவனும் பார்வதியும் அவர்களின் மகன் என்று சொன்னார். அவருடைய அறியாமை எனக்கு நன்கு புரிந்தது. உண்டாக்கிவிட்டவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் 2 பேர் இருக்கிறார்கள், தாயும் தகப்பனும். தோ நிலவை பார்க்கிறேன், அதன் துணையாக சூரியன் இருக்கிறது. செவ்வாய் கிரகத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு 2 துணை கிரகங்கள் இருக்கிறது. வியாழன், சனி, இப்படி எத்தனை கிரகங்கள் எடுத்தாலும் அதற்கு துணைக்கோள்கள் இருக்கிறது. இதெல்லாம் இயற்கையாகவே இருப்பதை நாம் ஆராய்ந்து தெரிந்து கொண்டோம். இதை அறியாதவர்கள்தான் மடமையில் அறியாமையால் மற்றவர்கள் சொல்வதை இவர்கள் நம்பிவிடுகிறார்கள். சிவன் யார்? பார்வதி யார்? கணவன் மனைவியா? ஆமாம் ஆமாம், அவர்கள் திருமணத்தை நடத்துவதற்காக விஷ்ணு வந்தார், நாரதர் வந்தார், யமன் வந்தார், சித்திரகுப்தன் வந்தார், தேவர்கள் வந்தார்கள், அசுரர்கள் வந்தார்கள். எல்லோரும் வந்து அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார்கள், வாழ்த்தினார்கள், நன்றாக கறி உண்டார்கள் என்று அடுக்கிக் கொண்டே சொல்வார்கள். அறியாமையினால் சொல்வதுதான் இதையெல்லாம். அறிந்தவர்கள் பேச மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள், அமைதியுடன் இருப்பார்கள்.
எப்படி கௌதம புத்தர் என்ன சொன்னார், மகாவீரர் என்ன சொன்னார், இதையெல்லாம் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லை. இருட்டிலே வாழ்பவர்கள். இந்த கோட்டானும் ஆந்தையும் போலவர்கள்தான் அவர்கள். பகலிலே வேலைக்கு போய்விடுவார்கள். அங்கே அவர்கள் ஏதோ ஒரு வேலையை செய்வார்கள். கூலி வாங்கிக் கொள்வார்கள், சாப்பிடுவார்கள். படுக்கும் பொழுது, இறைவா எனக்கு வேலை கொடுத்தாயே, உன்னை வணங்குகிறேன் என்று சொல்வார்கள். நிலம் யாருடையதோ, விதைத்தவன் யாருடையவனோ, உழைத்தவன் யாருடையனோ, கூலி கொடுத்தவன் யாருடையரோ, ஆனால் எல்லாமே கடவுள் கொடுத்தார் என்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா? அந்த எண்ணம்தான் அறியாமை. அறிதல் கிடையாது, அறிவு இல்லை, பகுத்தறிவும் இல்லை. இவர்களையெல்லாம் மாற்ற முடியுமா என்றால் முடியாது. எத்தனை கௌதமர் புத்தர் வந்தாலும், மகாவீரர் வந்தாலும், அல்லது பகுத்தறிவு தந்தை பெரியார் வந்தாலும் இவர்களையெல்லாம் மாற்றுவது மிக மிக கடினம், மிக மிக கடினம். அவர்களே அறிந்தால்தான் வெளிச்சம். அதுவரை இருட்டுத்தான் அவர்களுடைய மனதில் இருக்கும்.